ஹலோ, சொல்லுங்க வீராசாமி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நான் வீராசாமி. நல்லா இருக்கேன். நான் வீட்டுக்கு முன்னாடி தான் நிற்கிறேன்.
ஓ, வீட்டுக்கு முன்னாடி தான் வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
அட உள்ள வாங்க,
உங்கள் வாட்ச்மேன் விட மாட்டேங்கிறார் சார்.
வாட்ச்மேன்ட்ட நான் பேசிக்கிறேன், உள்ள வாங்க.
உங்களுக்கு ஃபோன் பண்ணதும் உள்ளே விட்டார் சார்.
ஓ அப்படியா, சரி சரி சரி, இருங்க நான் வரேன், வெயிட் பண்ணுங்க.
சார் உள்ளே வந்து ஹாலில் வெயிட் பண்ணுறேன் சார்.
வாங்க வீராசாமி, உட்காருங்க.
வணக்கம். Thank you sir.
இருக்கட்டும் இருக்கட்டும். அப்புறம் எப்படி இருக்கீங்க வீராசாமி?
நல்லா இருக்கேன் சார்.
என்ன ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க?
சார் எல்லாம் ஒரு முக்கியமான விஷயமா தான் சார்.
அப்படியா? அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
சார், கிரீன் சில்லிலேருந்து உங்களுக்கு கால் பண்ணாங்களா சார்?
ஆமா, அதுக்குள்ள எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
என்ன சார் நீங்கள், உங்களுக்கு கால் பண்ண சொன்னதே நான் தான் சார்.
சரி, கிரீன் சில்லி கம்பெனிக்கு நீங்க சொல்லி விட்டீங்களா? அந்த சிஇஓ ஆண்ட்ரோ சார்ல எனக்கு ஃபோன் பண்ணாரு.
அந்த சிஓ ஆண்டோ சார்ட்ட சொல்லி விட்டதே நான் தான் சார்.
ஆமா, அவர் எப்படி உங்களுக்கு பழக்கம்?
சார் என்ன சார் நீங்க, அவர் கம்பெனியில 4 ப்ராஜெக்ட்டுக்கு டோட்டல் லீடை கொடுத்தது நான் தான் சார்.
ஆ அப்படியா? நீங்க மாடல் தானே கொடுத்துட்டு இருந்தீங்க?
சும்மா இருங்க சார், அதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை.
ஓஹோ,
எல்லா மெயின் பிக்சருக்கும் நான் தான் கொடுக்குறேன். மெயின் கேரக்டர் எல்லாமே என்கிட்ட தானே கேட்குறாங்க.
ஆஹா. நாங்கள் டெய்லியும் பப்புல மீட் பண்ணுவோம். சரக்கு அடிக்கும் போதெல்லாம் ரொம்ப க்ளோஸாக இருப்போம். சரி, அவரு தான் எனக்கு சொன்னதா நினச்சிட்டு இருக்கேன்.
இல்லை சார். சார் உங்களுடைய அந்த பொங்கலுக்கு வர்றங்கிற மூவியை பார்த்தேன் சார், பிரமாதமா பண்ணியிருந்தீங்க
அதுதான் வேர்ல்டு கிட்ட ஆயிருச்சே.
சார். ஊரெல்லாம் உங்களை பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்காங்க, அது தெரிஞ்ச விஷயம்.
ஆ ஆ.
கிரீன் சில்லில
ஓ ஓ அப்படியா?
புதுசா ஒரு மூவி எடுக்கிறதா பேச்சுவார்த்தை வந்துச்சுல்ல, அப்பதான் நான் உங்களை வந்து ஸ்ட்ராங்கா ரெக்கமெண்டேஷன் பண்ணேன்.
ஆ ஆ ஆ. ஓ
உங்க படத்து பேரெல்லாம் சொல்லி எனக்கு தெரிஞ்ச வரேன்னு சொன்னேன்.
ஆ ம்.
அவங்களும் உங்கள்கிட்ட பேசுறேன்னு சொல்லி உங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க.
ஓ ஓ ஓ ஓகே. என்ன ஞாபகம் வச்சு நம்ம நட்பை மறக்காம எனக்கு சொல்லி விட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். சொல்லுங்க வீராசாமி, இப்போ என்ன பண்ணணும் அதுக்கு?
சார் பார்த்து நீங்களே ஏதாவது ஒன்று எனக்கு கவனிச்சு விடுங்க சார்.
சரி, ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்துட்றேன்.
என்ன சார் அந்த காலத்துல மாதிரியே இன்னும் இருக்கிறீங்க சார் நீங்க. ஒரு ரூபாலாம் என் டிரைவருக்கு சம்பளமா கொடுக்குறேன் சார்.
ஆ என்ன வீராசாமி, பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு.
சார் என்னுடைய ரேஞ்சை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன் சார், அதான் ரியலு.
நீங்க எப்படி வளர்ந்துருக்கிறீங்களோ அதே மாதிரி நானும் வளர்ந்துருக்கிறேன்ல.
சரிங்க வீராசாமி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
சார், 60 ரூபா சம்பளம் பேசியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். பார்த்து கவனிச்சு ஒரு நல்ல பெர்சன்டேஜா கொடுங்க சார்.
அதுல நீங்க எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
மற்றவங்களா இருந்தா ஒரு 10% கேட்பேன் சார். நீங்க ரொம்ப வேண்டியப்பட்ட ஆளு, அதனால ஒரு 5% வச்சா கூட 3 CR வருது சார்.
ம் ம் எது 3 சியா?
ஆ.
என்ன வீராசாமி, என்ன என் சம்பளத்துல பாதி கேட்பீங்க போல இருக்கு. விட்டா எனக்கு ஏதோ சொல்லி விட்டதுக்கு உங்களுக்கு அவ்வளோ கமிஷன் வேணுமா?